இனி கைய வச்சா நீ உன்னை கழிதிக்க தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒட்டுமொத்த வனத்துறைக்கும் வேலையை கொடுத்திருக்கிறார் நன்றி சீமான் பொதுவாக ஃபாரஸ்ட் அப்படின்னு நினைப்போம் அந்த ஃபாரஸ்ட்டுங்கிறது ஃபார் ரெஸ்ட் அது ஃபார் ரெஸ்டாக தான் இருக்கும் பெரும் பெரும் முதலாளிகளுக்கு ரெசார்ட் கட்ட அமைச்சர்மார்கள் குழு உள்ள சுற்றுலா செல்ல அவர்களுக்கு என்ன சொல்றது செக்யூரிட்டி வேலை பார்க்கறது தான் இந்த ஃபாரஸ்ட் வேலை நேராக கிளம்புங்க நீங்க மூணாறு போங்க தேக்கடி போங்க கேரளாவுடைய பார்டர் அந்த எல்லை பகுதி என்றாகும் அவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கான் இவன் வனத்துறை எப்படி வச்சிருக்கான்னு போய் பாரு அப்புறம் நம்ம வனத்துறை எப்படி செயல்படுதுன்னு பாரு வன பகுதிக்குள்ள மண்ணல் இருக்கலாம் அவனை அடிக்க மாட்டாங்க வன பகுதிக்குள்ள மலையை உடைச்சு வைக்கலாம் அவனை அடிக்க மாட்டாங்க மலையை மேஞ்சிட்டு போவான் மண்ணை மேஞ்சிட்டு போவான் அவனை அடிக்க மாட்டாங்க ஆனா மாடு மேய்க்க போனா அடிப்பாங்க ஏன்னா இழிச்சுவாப்பா ஏன் இவன் எதுக்குறான் தெரியுமா இவன் வந்து நம்ம மாடு மேய்க்கணும் நாட்டு மாடு மேய்க்கணும் அதெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை நாம இங்க மாடு மேய்ச்சா நம்மளுடைய கிதார்கள் மாடு மேய்த்தா நாட்டு மாடுகள் வளர்த்தா இந்த சந்தை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாகும் இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி கோடி தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லணும் அப்படி சொல்லண்டா தமிழ்நாட்டினுடைய பால் சந்தை அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி கோடி இப்போ கிட்டத்தட்ட ஏழு கோடி லிட்டர் பால் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது

அவனுடைய திராவிட கும்பலுடைய பொருளாதாரத்தை கை வைக்கிறாரு பணையும் பொருளாதார பொருளாதாரத்தை கை வைக்கிறதா இந்த ஆடு மாடு மைத்திரும் அவனுடைய பொருளாதாரத்தை கை அதனால தான் பதறான் அவனை பொறுத்த காசு பணம் அது கொடுத்துட்டு அவன் என்னமும் செய்வான் நாம கேட்கிற கேள்வி ஒண்ணுதான் வனத்துறை அதிகாரிகளுக்கு நீங்க கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலை இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் எண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள இந்த வெஸ்டர்ன் காட்ஸுக்குள்ள இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான யானைகள் செத்து இருக்கிறது ஆயிரக்கணக்கான புலிகள் செத்து இருக்கிறது ஆயிரக்கணக்கான காட்டு விலங்குகள் செத்து இருக்கிறது அந்த வனத்துறைய நீங்க எப்படி வச்சிருக்கிற நீ வனத்துக்குள்ள யூக்கலிப்ஸ் வனத்துக்குள்ள ஒன்னுத்துக்குமே பயன்படாத தைல மரங்களை நட்டு அந்த காட்டை நாசமாக்குறதா அந்த வனத்துறை ஐம்பது வருஷமா செஞ்ச வேலை அந்த அந்த வனத்துக்குள்ள ஒரு நாவல் மரம் நட்டும் ஒரு புளிய மரம் நட்டும் ஒரு காட்டு மரங்களை நட்டும் நம்முடைய பாரம்பரிய மரங்களை நட்டோம் இல்ல யூக்கால் டிப்ஸ் அதை போட்டு விட்டு அது எதுக்கும் பயன்படாது அதை நட்டு வச்சு அந்த வனத்தை நாசமாக்கின வேலையை செஞ்சுட்டு இந்த காடு காடா இருப்பதற்கு எங்களுடைய நாட்டு மாடு போனாதான் அது காடு காடா இருக்கும் அந்த காடு காடா இருப்பதற்கு உயர் இருப்பதற்கு நாடு மாடு மேயணும் இந்தியாவுடைய வனத்துறை எப்போது உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இந்திய வனத்துறை சட்டம் உருவாக்கப்பட்டது வெள்ளக்கராட்சியில இந்திய இந்திய வனத்துறை சட்டம் உருவாக்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய மாடுகள் அங்க மேஞ்சுதான் இல்லையா

அப்படி அந்த நிலத்திலிருந்து நான் நாங்கள் கிளந்து வந்தோம் இங்க தான் நாங்கள் இருந்தோம் இங்க தான் மரவரும் குறவரும் நாடாரும் தேவரும் ஒட்டுமொத்த சமூகமும் உருவாகி வந்தது இந்த இடத்திலிருந்து தான் வந்துச்சு அங்க நாங்க வந்து எங்களுடைய மாறை மேக்க என்றால் அதை உடைப்போம் இது இன்னைக்கு ஏதோ ஒரு தேனி மாவட்டத்தில் ஒரு ஓரத்தில் பண்ணுறேன் தமிழ்நாடு முழுக்க மாடு வைக்க போறோம் தமிழ்நாடு முழுக்க மாடு வைக்க போறோம் பெரும்பெரும் பண்ணைகளை உருவாக்க போறோம் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழ் கட்சியுடைய ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமாக இது நடக்கும் அதற்கான ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான் இந்த கூட்டம் அண்ணன் சீமானு சொன்னாங்க போனா எந்த வழியா வந்து அவங்க மறிக்கிறாங்கன்னு நம்ம குறுக்க போயிடும் நம்ம போனா வழியை நம்ம அவங்களே திறந்து விட்டுருவாங்க ஏன்னா வனத்துறைக்குள்ளேயும் நல்ல மனிதநேயம் உள்ள தமிழ் பண்பாட்டை நேசிக்கக்கூடிய நிறைய அதிகாரிகள் இருக்காங்க ஒரு பத்து பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் கொஞ்சம் டிராவலியன் கலப்பு இருக்கு மற்றபடி தொண்ணூறு விழுக்காடு அதிகாரிகள் நம்ம பக்கத்தை நிற்காங்க உள்ளுக்குள்ள ரசிக்குவாங்க சீமான் இன்னைக்கு நல்லா ரெண்டா பொழந்துட்டு போயிடட்டும் அப்படின்னா தான் இந்த வனத்துறைகள் நாம ஃப்ரீயா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க அதனால அதிகாரிகளையோ இந்த வனத்துறையோ நாங்கள் ஏளனப்படுத்தல இந்த ஒட்டுமொத்தமான இந்த அமைப்பு இந்த அரசாங்கம் இந்த திராவிட கூட்டம் இந்த திமுக அரசு இதை முடக்க பார்க்கறது அதை உடைத்தெறிந்து இந்த மாடு மேய்க்கிற இந்த கீதார்களுக்கு எப்போதும் நாம் தமிழ்ச்சி பிள்ளைகள் துணை நீ கையை வச்சா நீ கொஞ்சம் கல்விக்கு வைப்போம் நன்றி வணக்கம்